கை தட்டு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கானா சரவணா, தம்பி டோலாக் சரண். Pettai Rap channel வந்து நம்மள மாரி கானா பாடகர் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து எல்லாரையும் பாட வச்சுன்னு இருக்காங்க. அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லிங்க்கை வந்து எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில், அதான் உங்களால் எப்படி முடியுமோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வரணும், சேனல் மேலே மேலே முன்னேறணும். அதுக்கு வந்து நம்மள மாரி கானா பாடகர் பாட்டை கேட்குறவங்க, அதான் ஃபேன்ஸ், அவங்களால தான் வந்து முன்னேற முன்னேற்ற முடியும். இப்போ நான் என்ன பாட்டு பாட போகிறேன்னா, ஒரு பெண்களை வச்சு ஒரு ஒரு கருத்தான பாடல் கேளுங்க. போகலாமா சார்?
போலாண்ணா.
பெண்களுக்கும் சிறப்பு இருக்கு, எத்தனையோ பொறுப்பு இருக்கு, பெண்கள் நம் நாட்டினுடைய கண்கள் தானடா. பெண்ணாக பிறந்து விட்டால் எத்தனை தொல்லடா. பெண்களுக்கோ சிறப்பு இருக்கு, எத்தனையோ பொறுப்பு இருக்கு, பெண்கள் நம் நாட்டினுடைய கண்கள் தானடா. பெண்ணாக பிறந்து விட்டால் எத்தனை தொல்லடா. கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு. விண்வெளியில் கால் பதித்தவர் பெண்தானடா, நம்ம வீட்டுக்காக உழைப்பவர்கள் பெண்தானடா. விண்வெளியில் கால் பதித்தவர் பெண்தானடா, நம்ம வீட்டுக்காக உழைப்பவர்கள் பெண்தானடா. இந்த நாட்டையுமே ஆண்டவரும் பெண்தானடா, இந்த நாட்டையுமே ஆண்டவரும் பெண்தானடா. இந்த நாட்டையுமே ஆண்டவரும் பெண்தானடா. உலக அமைதிக்காக போராடியவர் பெண்தானடா, அன்னை தெரசா பெண்தானடா. பெண்களுக்கோ பொறுப்பிருக்கு, எத்தனையோ சிறப்பிருக்கு, பெண்கள் நம் நாட்டினுடைய கண்கள் தானடா. பெண்ணாக பிறந்து விட்டால் எத்தனை தொல்லடா. கைத்துட்டுங்களா? சின்னஞ்சிறிய சிறுமிகளை கற்பழிக்கிறா, அவங்க மனதில் கொண்ட கனவை எல்லாம் சீரழிக்கிறா. சின்னஞ்சிறிய சிறுமிகளை கற்பழிக்கிறா, அவங்க மனதில் கொண்ட கனவை எல்லாம் சீரழிக்கிறா. இந்த மாதிரி கொடுமையெல்லாம் இன்னும் நடக்குது, இந்த மாதிரி கொடுமையெல்லாம் இன்னும் இன்னும் நடக்குது. இந்த மாதிரி கொடுமை எல்லாம் இன்னும் நடக்குது. இதை தட்டி கேட்கும் உரிமை யாரு கையில் இருக்குது? மனிதராகிய நம்முடைய கையில் இருக்குது. பெண்களுக்கோ பொறுப்பு இருக்கு, எத்தனையோ சிறப்பு இருக்கு. பெண்கள் நாட்டினுடைய கண்கள் தானடா. பெண்ணாக பிறந்து விட்டால் எத்தனை தொல்லடா. உழைத்து உழைத்து பாடுபடும் நம்ம நாட்டுல, உழைத்து உழைத்து பாடுபடும் நம்ம நாட்டுல பெண்கள் பாதுகாப்பா இருப்பதுதான் ரொம்ப அவசியம். உழைத்து உழைத்து பாடுபடும் நம்ம நாட்டுல பெண்கள் பாதுகாப்பா இருப்பதுதான் ரொம்ப அவசியம். இதுக்கு எல்லாம் முடிவு ஒண்ணு வந்துடுச்சுடா. இதுக்கு எல்லாம் முடிவு ஒண்ணு வந்துடுச்சுடா. இதுக்கு எல்லாம் முடிவு ஒண்ணு வந்துடுச்சுடா. One zero nine eight child கேருக்கு கால் பண்ணுடா, நீ கால் பண்ணுடா. பெண்களுக்கோ பொறுப்பு இருக்கு, எத்தனையோ சிறப்பு இருக்கு. பெண்கள் நம் நாட்டினுடைய கண்கள் தானடா. பெண்ணாக பிறந்து விட்டால் எத்தனை தொல்லடா. பெண்களுக்கோ சிறப்பு இருக்கு, எத்தனையோ பொறுப்பு இருக்கு. பெண்கள் நம் நாட்டினுடைய கண்கள் தானடா. பெண்ணாக பிறந்து விட்டால் எத்தனை தொல்லடா.
Crazy mother.
Pettai Rap.